உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், நாங்கள் அப்பவே வாக்குறுதி கொடுத்தோம்ல, நீங்கள் ஓட்டு போட்டீங்களான்னு கேட்டாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரேடியாக வந்து மதுவிலக்கு அமல்படுத்த முடியாது, படிப்படியாக வந்து மதுவிலக்கை வந்து அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது தற்காலிக பணியிடை நீக்கம் பண்ணியிருக்கோம். ஏன் நிரந்தர பணியிடை நீக்கம் பண்ண வேண்டியதானே? எந்த அரசாலும் சரி, காத்திருப்போர் பட்டியல், அப்படி இல்லைன்னா ப பணியிடை தற்காலிக பணியிடை நீக்கம், தற்காலிக பணி செய்தியாளர்கள் அவர்கள் பிரஸ் மீட்டுக்கு அழைக்கும் போது அவங்க வந்து எனக்கு ஒரு வேலை இருக்கு, ஒரு மீட்டிங் இருக்கு அப்படின்னு கடந்து போயிட்டாங்க. செய்தியாளர் சாராயத்தால் மதுவால் தமிழகம் இளம் விதவைகளை சந்திச்சிட்டு இருக்காங்க. தமிழக அரசு இதற்கு பொறுப்பேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ப வெளியேறணும், சிஎம் பதவியை வந்து ரிசைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. இந்த ஜனநாயக நாட்டில் ஒருத்தர் எதிர்த்து கேள்வி கேட்டாலே அவர் மீது வந்து ஜனநாயக ஜனநாயக படுகொலை நடத்தப்படும். ஜனநாயக ரீதி சுகந்தி நாச்சியார் அவர்கள் செய்தது தவறு. நீ எதுக்கு பார்க்க வர வைக்கிற அப்படின்னு சொல்லி அவரை தாக்க முற்படுவது என்பது ஒரு ஜனநாயக படுகொலை. இதற்கு வந்து அனைவருக்கும் வணக்கம். நான் பி எஸ் ஏ மாதவன். இன்னைக்கு இந்த காணொளி வாயிலாக கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளச்சாராய படுகொலை இந்த சம்பவத்தை சம்பவத்தை பற்றி தான் பேச போகிறோம். என்னடா கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளச்சாராய படுகொலைன்னு சொல்கிறானே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது வந்து ஒரு மிகப்பெரிய திட்டமிட்ட படுகொலை. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கண்ணுக்குட்டி அப்படின்ற நபர், அந்த சாராயம் காய்ச்சக்கூடிய நபர், அந்த நபர் வந்து எத்தனையோ இருபது முறை வந்து கைது செய்யப்பட்டிருக்கதாகவும் இருபது வழக்குகளுக்கு மேலே அவர் மேலே இந்த கள்ளச்சாராய வழக்கே இருக்குன்னு தெரிவிச்சிருக்காங்க. அப்பேற்பட்ட அந்த நபர் வெளியிலிருந்து செய்த வேலை தான் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தி ஐந்து உயிர்களை வந்து பலி கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பது அறுபதற்கு மேற்கொண்ட உயிர்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க உயிருக்கு. அந்த நிலைமை வந்து உருவாகியிருக்கு. இதற்கு காரணம், இதற்கு பொறுப்பு வந்து தமிழக அரசு வந்து சட்டசபையில ஸ்டாலின் அவர்கள் வந்து இதை இதற்கு பொறுப்பேற்றுக்கிட்டாரு. இதை இதை வந்து நாங்கள் எதிர்பார்க்கலைன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதுல வந்து மக்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி பதினைந்து பதினாறு காலகட்டத்தில் மதிப்பிற்குரிய ஸ்டாலின் அவர்கள் வந்து மது ஒழிப்பு, நிரந்தர மது ஒழிப்பை பற்றி பேசிய ஸ்டாலின் அவர்கள் வந்து எதற்காக தற்போது அந்த நிரந்தர மது ஒழிப்பு, மது விலக்கை பற்றி பேச மாட்டாரு, இதனால அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி பல்வேறு கேள்விகளை மக்கள் எழுப்பியிருக்காங்க. இது இதற்கு வந்து பதில் சொன்ன நபர்கள், அதாவது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மது ஒழிப்பு பற்றி, ம மதுக்கடைகள் மூடுவது பற்றி ஒருத்தர் கேட்டதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், நாங்கள் அப்பவே வாக்குறுதி கொடுத்தோம்ல, நீங்கள் ஓட்டு போட்டீங்களான்னு கேட்டாங்க.
இதை வைத்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நாங்கள் சொன்னோம், அதை நீங்கள் கேட்கல. அப்போ வந்து ஆட்சியில் இருந்த அதிமுக புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரேடியாக வந்து மதுவிலக்கு அமல்படுத்த முடியாது, படிப்படியாக வந்து மதுவிலக்கை வந்து அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்து பல்வேறு மதுக்கடைகளை மூடுனாங்க. மூடுத மூடுனதை விட நிறைய மதுக்கடைகளும் திறக்கப்பட்டது, நேரம் குறைக்கப்பட்டது, இந்த பல்வேறு விஷயங்கள் இருந்தது. ஆனால் மதுவிலக்குத்துறை, அந்த மதுவிலக்கு தடுப்பு பிரிவு காவல்துறை என்ன பண்ணாங்க? கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மதுவிலக்கு தடுப்புத்துறை க காவல்துறையினர் வந்து என்ன பண்ணாங்க? ஸ்டாலின் அவர்கள் வந்து சட்டசபையில் சொல்லும்போது இதற்கு காரணமான நபர்களாக கருதப்படக்கூடிய அந்த பகுதியைச் சேர்ந்த காவல்துறையினர், மாவட்ட ஆட்சியர், மாவட்ட கண்காணிப்பாளர் மற்றும் மது தடுப்பு பிரிவு காவல்துறையை சார்ந்த நபர்கள் அனைவரையுமே வந்து நாங்கள் பணி தற்காலிக பணியிடை நீக்கம் பண்ணியிருக்கோம். ஏன் நிரந்தர பணியிடை நீக்கம் பண்ண வேண்டியதானே? தமிழக அரசு இந்த விஷயத்துல சமரசம் செய்வது எதற்காக? நிரந்தர பணியிடை நீக்கம் பண்ண வேண்டியதானே? ஒரு சாராயத்தை காய்ச்சுவது வந்து ஒரு ஒரு மாவட்டத்தில் சாராயம் காய்ச்சுறாங்க அப்படின்னா அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல் கண்காணிப்பாளருக்கு தெரியாம இருக்காது, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு தெரியாம இருக்காது. நீங்க இந்த முறை இதில் இதற்கு சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர் முதற்கொண்டு அனைவரையுமே பணியிடை நீக்கம் செய்யுங்க. அந்த பணியிடை நீக்கம் செய்தால் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் காவல்துறையினர் வந்து இது போன்ற தவறுகளில் ஈடுபடுவதற்கு பயப்படுவாங்க. ஆனால் அதை வந்து தமிழக அரசு செய்வதே கிடையாது. எந்த அரசாக இருந்தாலும் சரி, காத்திருப்போர் பட்டியல், அப்படி இல்லைன்னா ப பணியிடை தற்காலிக பணியிடை நீக்கம். தற்காலிக பணியிடம் நீக்கம்ன்றது வந்து ஒரு ஒரு வாரம் லீவ் எடுத்துட்டு வாப்பா, ஒரு ஒரு மாதம் லீவ் எடுத்துட்டு வாப்பா அப்படின்றதுக்கு சமம். நீங்களே மெடிக்கல் லீவ் கொடுத்து அனுப்புறது சமம். இந்த நிலையில வந்து நம்ம கனிமொழி அக்கா அவர்களை வந்து ம மதிப்பிற்குரிய கனிமொழி அக்கா அவர்களை வந்து செய்தியாளர்கள் ஒரு சில கேள்விகள் கேட்பதற்காக ஒரு ஏதோ ஒரு விழாவுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. வரும்போது அவங்கள பார்த்து செய்தியாளர்கள் அவர்கள் ப்ரெஸ் மீட்டுக்கு அழைக்கும் போது அவங்க வந்து எனக்கு ஒரு வேலை இருக்குது, ஒரு மீட்டிங் இருக்குது அப்படின்னு கடந்து போயிட்டாங்க. செய்தியாளரவே அவங்க வந்து சந்திக்க முடியல. இதே கனிமொழி அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறு காலகட்டத்தில் வந்து சாராயத்தால் மதுவால் தமிழகம் இளம் விதவைகளை சந்திச்சிட்டு இருக்காங்க, தமிழகத்தில் வந்து இளம் விதை விதவைகள் வந்து அதிக அதிகரிக்கிறாங்க, இதற்கு காரணம் வந்து மதுதான், சாராயம் தான், மது விலக்கை உடனே அமல்படுத்தணும் தமிழக அரசு, இதற்கு பொறுப்பேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ப வெளியேறணும், சிஎம் பதவியை வந்து ரிசைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அன்னைக்கே தகவல் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் தற்போது சமூக வலைதளங்களில் கனிமொழி அவர்களை டேக் செய்து பல்வேறு நபர்கள் கேள்வி கேட்குறாங்க. கனிமொழி அவர்களே, இது போன்று நீங்கள் மதுக்கடை மூடுவது பற்றியும் மதுவிலக்கை அமல்படுத்துவது பற்றியும் பேசியிருந்தீங்களே, தற்போது நாற்பது ஐம்பது பேர் இறந்திருக்காங்க, இதற்கு ஏன் நீங்கள் வாயை திறக்கலை அப்படின்ற மாதிரி நான் கேட்கல, மக்கள் கேட்குறாங்க. மக்கள் கேள்விக்கு திமுக அரசும் கனிமொழியும் என்ன சொல்ல போறாங்க? அப்ப நீங்க வந்து ஓட்டு கேட்டு வந்தா மக்கள்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லுவீங்க, வெற்றி பெற்றதுக்கப்புறம் மக்கள்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லுவீங்களா திராவிட முன்னேற்ற கழக அரசு? ஏன் அப்படின்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மது ஆலைகளையும் நடத்துவதே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள். அப்போ மதுவிலக்கை வந்து திமுக இருக்கும் வரை அமல்படுத்தாது. அதிமுகவும் அமல்படுத்தலை, திமுகவும் அமல்படுத்தலை அப்படின்னா அடுத்த கட்டமாக மக்களோட தா தேர்வுன்றது வந்து மாறிடும். அதை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் உற்று கவனிக்க வேண்டும். தற்போது நாற்பது நாற்பத்தி ஐந்து உயிர்கள் போயிருச்சு. சட்டமன்றத்தில் வந்து அமளி நடந்திருக்கு. எதிர்கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கும் இடையில இந்த க கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் படுகொலை சம்பந்தமாக அமளி நடந்திருக்கு. அந்த அமளியில் பல்வேறு கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு, அதற்கு பதிலும் சொல்லியிருக்காங்க. ப பதாகைகள் ஏந்தி எதிர்கட்சியை சார்ந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உட்பட பல்வேறு முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி சட்டமன்றத்திலிருந்து வெளியேறியிருக்காங்க. அங்கே வந்து அந்த உள்ள நடந்த அவை குறிப்புகள் எதையுமே வந்து வெளியிடக்கூடாதுன்னு சொல்லி அதிலிருந்து நீக்கிறோம் அப்படின்னு சொல்லி சபாநாயகர் அப்பாவு அவர்கள் வந்து தெரிவித்திருப்பது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சர்வாதிகார போக்கை வந்து காட்டுது. ஏன் ஜனநாயக நாட்டில் கேள்வி எழுப்பப்படுவதை வெளியில பரப்புவதனால என்ன இருக்கு? விக்கிரவாண்டி இடைத்தேர்வு இடைத்தேர்தலில் வந்து அது எதிரொலிச்சிரும் அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட சபாநாயகர் அப்பாவு அவர்கள் வந்து பயப்படுறாரா? இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்தின் வளர்ச்சி பாதிக்கப்பட்டுருன்றதுக்காக அப்பாவு அவர்கள் வந்து அந்த காணொலிகளை வந்து நீக்க சொல்றாரா? எதற்காக அதை நீக்க சொல்லணும்? இந்த ஜனநாயக நாட்டில் ஒருத்தர் எதிர்த்து கேள்வி கேட்டாலே அவர் மீது வந்து ஜனநாயக ஜனநாயக படுகொலை நடத்தப்படும், ஜனநாயக ரீதியான அடக்குமுறைகள் நடத்தப்படும் அப்படின்றதே வந்து ஒரு மிகப்பெரிய அடிப்படையான தவறு. அந்த தவறை வந்து தற்போது சட்டமன்றத்திலே நிறைவேற்றிருக்காங்க திமுக அரசு, அதன் சபாநாயகர் அப்பாவு அவர்கள். இது வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் வன்மையாக கண்டிக்கிறோம். சட்டமன்றத்தில் என்ன நடந்திருக்கு, சட்டமன்றத்தில் எதனால் அமளி நடந்திருக்கு, என்னென்ன கேள்விகள் கேட்டாங்க, அதற்கு நீங்க என்ன பதில் சொன்னீங்க, அதை மக்களும் நாங்களும் தெரிஞ்சுக்கிறணும்ல. அதை எதுக்கு அவை குறிப்புல இருந்து நீக்கிறீங்க? அதை நீக்குவதற்கு என்ன ஒரு அதிகாரம் சபாநாயகருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? அப்ப மக்களுக்கான அதிகாரத்தை வந்து சபாநாயகர் மீறுறாரா? இதைத்தான் வந்து மக்கள் கேள்வியா கேட்கிறாங்க. அதே போல வந்து நாம் தமிழர் கட்சியோட மாநில பொறுப்புல இருக்கக்கூடிய சாட்டை துரை துரைமுருகன், சாட்டை யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுது. முகிலன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து நாம் தமிழர் சாட்டை துரைமுருகன் அவர்களை வந்து வம்பிழுத்து அவனுக்குள்ள அடிக்க போறாங்க. ஆனா அவருக்கு அடி விழுகலை, அவர் கிராண்ட் எஸ்கேப் ஆயிட்டாரு, அவர் நூல் இலையில் தப்பிச்சிட்டாரு. அந்த இடத்துல வந்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்த தம்பிகள் அந்த முகிலன்ற நபரை தாக்குறாங்க. அந்த முகிலன்ற நபர் யார் அப்படின்னா அவர் திமுகவை சார்ந்தவரோ அதிமுகவை சார்ந்தவரோ விசிகாவை சார்ந்தவரோ கிடையாது. அந்த முகிலன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் வந்து ஒரு ஒரு பொதுவான நபர்.
அவர் வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சீமான் அவர்களோடு, நாம் தமிழர் கட்சிகளோடு நெருங்கி பழகக்கூடிய தமிழ் தேசிய சிந்தனம் சிந்தனை கொண்ட நபர் தான் அந்த முகிலன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர். கள்ளக்குறிச்சியில நடந்த அந்த கொலை சம்பவம் பற்றி ஒரு செய்தியாளர் விசாரிக்க போயிருக்காரு. ஒரு செய்தியாளரா, ஒரு கட்சியோட மாநில பொறுப்பாளரா விசாரிக்க போயிருக்காரு. அந்த முகிலன் அவர்களுக்கு நாங்க வைக்கக்கூடிய கேள்வி, சாட்டை துரைமுருகனுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எங்களுக்கும் ஆயிரம் முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனா ஒரு ஒரு நபர் ஜனநாயக நாட்டுல ஒரு விசாரணைக்காக சென்ற நபரை தாக்குவதுன்றது எந்த விதத்துல ஒரு ஜனநாயகம், எந்த விதத்துல இது ஒரு நியாயம்? அவரை தாக்க முற்படுவது தவறு செஞ்சா கேள்வி எழுப்பத்தான் செய்வாங்க. தவறு செஞ்சா யாரா இருந்தாலும் கேள்வி எழுப்பத்தான் செய்வாங்க. அந்த கேள்விக்கு கேள்வியால பதில் கொடுங்க, இல்ல அந்த கேள்விக்கு பதில் கொடுங்க, வாயால பதில் கொடுங்க. அதனை அடிக்க பாய்வது, அடிக்க முற்படுவது இது வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல். அடிக்கிறதுக்கெல்லாம் யாருக்குமே அனு உரிமை கிடையாது. ஒரு பிரச்சனை நடந்த இடத்துல ஒரு பிரதிநிதியா, ஒரு செய்தியாளரா ஒருத்தர் போய் நிக்கிறாரு அப்படின்னா அவருக்கு ஆறுதலா நின்னுங்க, உங்களுக்கு பிடிக்கலையா விலகி நின்றுங்க. இதே தொல் திருமாவளவன் அண்ணன் அவர்கள் போயிருந்தாரு. அந்த நேரத்துல சுகந்தி நாச்சியார் அவர்கள் அது போன்ற விஷயத்தை கையில் எடுத்தாங்க. அது தவறுன்னு தான் நாங்களும் சொல்றோம். சுகந்தி நாச்சியார் அவர்கள் செய்தது தவறு. அந்த இடத்துல நம்ம அரசியலே பண்ணக்கூடாது, மக்களுக்காக தான் நிக்கணும். இதே திமுகல இருந்து எம்எல்ஏக்கள், திமுகவை சார்ந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போயிருந்தாங்க. அந்த இடத்துல நீங்க அதை செஞ்சீங்களா? அதை செஞ்சிருக்க வேண்டியதானே. ஆனா ஒரு ஒரு சாதாரண ஒரு நபர், ஒரு ஒரு எளிதா ஒரு ஒரு நபரை பக்கத்துல நெருங்கிடலாம் அப்படின்னா அவர் அவர் மீது நீங்க தாக்குதல் நடத்துவீங்க, தாக்குதல் தாக்குதல் நடத்த போயிருவீங்க. ஆயிரம் கோபங்கள், ஆயிரம் முரண்பாடுகள் இருக்கலாம். ஒரு பிரச்சனைக்குரிய இடம், அந்த இடத்துல வந்து ஒரு செய்தியாளரா, ஒரு மாநில கட்சியின் மாநில பொறுப்பாளரா ஒருத்தர் பார்க்க போறாரு அப்படின்னா ஒரு ஜனநாயக ரீதியா ஒரு தமிழ் முறைப்படி வழி விட்டு ஒதுங்கி நிற்கணும். நீ எதுக்கு பார்க்க வர வைக்கிற அப்படின்னு சொல்லி அவரை தாக்க முற்படுவது என்பது ஒரு ஜனநாயக படுகொலை. இதற்கு வந்து ஒரு ஊடகவியலாளராக என்னோட மிகப்பெரிய கண்டனத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஒரு சமூக கட்சியை சார்ந்த ஒரு மாநில பொறுப்பாளராகவும் என்னோட கண்டனத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். எங்களுக்குள்ள ஆயிரம் முரண்பாடுகள் இருந்தாலும் இந்த இது போன்ற விஷயத்துல சமரசம் செய்ய முடியாது. இது முற்றிலும் தவறு. தமிழகத்துல கள்ளச்சாராயத்தின் மூலம் நடக்கும் இந்த கொலைகள் தடுக்கப்பட வேண்டும் என்றால் தமிழகத்துல பூரண மதுவிலக்கு அமல்படுத்தப்பட வேண்டும். மக்களாகிய உங்க கையில் தான் இருக்கு. இன்னும் நான் சொல்லக்கூடியது, நீங்கள் முடிவெடுத்தால்தான் இங்க வந்து ஆட்சி மாற்றம் உண்டாகும், நல்ல மாற்றங்கள் இந்த நாட்டில் உண்டாகும். அதற்கு பொறுப்பு நீங்க தான், மக்கள் தான், நீங்க தான் பொறுப்பு. நீங்க செய்யற தவறு தான் இன்னைக்கு ஐம்பது உயிர்களை காவு வாங்கியிருக்கு அப்படின்றத தெரிவிச்சு கொண்டு, இனி இது போன்ற விஷயங்கள் நடக்கக்கூடாது. காவல்துறை மெத்தன போக்கோட செயல்படக்கூடாது. இனிமேல் செயல்பட மாட்டாங்க.
சமூக வலைதளங்களில் ரிசைன் ஸ்டாலின், அதாவது ஸ்டாலின் அவர்கள் பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லி பல்வேறு ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. சமூகத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பான நபர்கள் இதை இப்போ தற்போது எடுத்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பொறுப்பான நபர்கள் கையில் இந்த செய்திகள் சென்றாலே தயவு செய்து மற்ற மாவட்டங்கள் இது போன்ற தவறுகள் நடந்தாலுமே தயவு செய்து அதை எடுத்து வெளியில கொண்டு வாங்க, அதை பூதாமா பூதாகரமாக்குங்க, மக்களுக்கு கொண்டு வாங்க. அப்போ தான் மக்களோட உயிர் காக்கப்படும்ன்றதை நான் தெரிவிச்சுக்கொண்டு, திமுக அரசு தயவு செய்து ஒரு விழிப்போட செயல்படணுன்றதையும் இந்த காணொலி மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.